நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் typewriting exam August month ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இருந்தே நான் சொல்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, டைப்ரைட்டிங் எக்ஸாம்ஸ்க்கு ஜாயின் பண்ணுறது முக்கியம் கிடையாதுங்க. டைப்பிங் எக்ஸாம் எழுதி பின்னாடி அது தப்பாயிடுச்சு இது தப்புச்சுன்ற இப்போதே நீங்கள் நல்லா டேலண்டாக டைப் பண்ணுங்கள். நமக்கான நோட்டிஃபிகேஷன் ஷார்ட் நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க. எப்போ விட்டுருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா 29/6/2025 என்னைக்கு விட்டுட்டாங்க பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நமக்கு அப்ளை பண்ணுற ஸ்டார்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போர்ட்டலில் 1/7/2025 முதல் லாஸ்ட் டேட்டு 28/7/2025 வரையும். இப்போ date of the final take copy without fine பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் என்ன சொல்லியிருக்கேன், எப்போ வந்து பண்ணுறதுன்னா 30/7/2025 முதல் 1/8/2025 சொல்லியிருக்கேன். Date of the போல். அதே போல் ஷார்ட் அண்ட் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 23, 24 நடக்க சொல்லியிருக்காங்க. அக்கௌண்டன்சி வந்து 25, டைப்ரைட்டிங் பார்த்தீங்கன்னா 30, 31 ஓகேங்களா. 8வது மாதம் 30, 31 அன்னைக்கு நடக்கிறதா சொல்லி இருக்காங்க. வெப்சைட் உள்ள இங்கிலீஷ் கமிஷன் தரேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இணையவழி விண்ணப்பிக்க பார்த்தீங்கன்னா 28 பூர்த்தி செய்யறது பார்த்தீங்கன்னா 28/7/2005, இணைத்த விண்ணப்ப திருத்தம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா 30/1 சொல்லிட்டாங்கல்ல. அதன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா புதுநிலை இளநிலைக்கு வந்து 100 ரூபாய், இளநிலை ஜூனியர் இளநிலை பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஜூனியர் அது வந்து 100 ரூபா, இடைநிலை பார்த்தீங்கன்னா சீனியருக்கு வந்து ஜூனியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 120, சீனியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 130, ஹை ஸ்பீடுக்கு வந்து 200 ஓகேங்களா. அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து 6th standard பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஷார்ட் ஹேண்டுக்கு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் விஷயம், இந்த கோடு எல்லாம் வச்சு நம்ம வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து நமக்கான தகவல் வந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் டேட்டு ஓகேங்களா, நமக்கு டைமிங் ஷெட்யூல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். தகவல் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துரு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.